வணக்கம், welcome back to weld Pugazh channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புது பிகினர்ஸ் வெல்டர்ஸ்க்கு ரொம்ப தின்னான பைப்பில், அதாவது ஸ்கொயர் டியூப்பு ஒன்றரை ஒன்றரை ஸ்கொயர் டியூப் இது அடிக்கிறது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம், அந்த மாதிரி தின்னான பைப்பில் எப்படி கண்டினியூஸாக ரன்னிங் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு, ரன்னு எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொல்கிறது வந்து ஃபிட்டப் வந்து கேப் இல்லாமல் போடணும். ஃபிட்டப் வந்து கரெக்டான சைஸில் கேப் இல்லாமல் போட்டிங்கனாக்கா நான் சொல்கிறது வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம அடிக்கிறது வந்து one point six mm square tube, ஒன்றரை ஒன்றரை ஸ்கொயர் டியூப்பு, ஒன்றரைக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்கொயர் டியூப்பு. இதில் வந்து நம்ம ரெண்டு லெங்க்த்தான டியூப் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து கார்னர் இது இந்த குறுக்கில் இருக்கிற பார்த்தீங்களா, குறுக்கில் இருக்கிறது வந்து அந்த ஜாயிண்ட் ஆகிற இடம் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கும், கொஞ்சம் ரொம்பவே தின்னாக இருக்கும். இந்த கார்னரில் இருக்கிறது வந்து கொஞ்சம் அந்த ரேடியஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இந்த பக்கம் ஃபுல் டியூப் இருக்குது பாருங்கள், இந்த குறுக்கு குறுக்கு டியூப்பில் போடக்கூடாது. இந்த நீ நீளமாக டியூப் இருக்குது பாருங்கள், அந்த நீளமான டியூப் கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிக்கணும்னாக்கா, ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பெரிய டியூப்பில் ஆரம்பிக்கணும். நம்மளுடைய வெல்டிங் ராடு வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அந்த லென்த்தான டியூப்பில் தான் இருக்கணும். இந்த குறுக்கு டியூப்பில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான், ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் வந்து நம்ம வெல்டிங் ராடு வந்து அந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் இருந்து மெட்டலை கரைச்சி அடித்து இறக்குனீங்கனாக்கா அருமையான வெல்டிங் வரும். இது வந்து ஃபிட்டப் வந்து கரெக்டாக கேப் இல்லாமல் இருக்கிறதுக்கு. அப்படி சப்போஸ் கேப் இருந்துச்சுனாக்கா நம்ம ட்ரா பண்ணி ட்ரா பண்ணி ட்ரா பண்ணி ஒரு ரன்னு ஒரு ரூட் ஒன்று போட்டு, அந்த ரூட்டு போட்ட பிறகு நம்ம ஃப்ளக்ஸை சிப் பண்ணிடணும். சிப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம மாமூலாக வந்து ஃபுல் ரன்னு ஒன்று அடிச்சிடணும். மேலே ஒரு ரன் அடிச்சிங்கனாக்கா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பின் ட்ராப்ஸ் வராது, பின் ஹோல்ஸ் வராது, எதுவுமே இருக்காது, வெல்டிங் நல்லாயிருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், இது தெரியாதான்னு கேட்காதீங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப் டிப்ஸுங்க நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்கிறது ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தாங்க.